வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி எக் ரைஸுங்க. Simple easy egg rice. பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஈஸி முட்டை சாதங்க. அதாவது டக்குன்னு செய்யலாம், வேறு ஃப்ளேவர்லாம் ஜாஸ்தியாக இருக்காது. முட்டையோட ஃப்ளேவரில் சாதம் அப்படி சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள் எப்படி செய்கிறோங்கிறது. உளுந்தம்பருப்பு கடலப்பருப்புலாம் ஏன் சேர்த்தணுன்னா கொஞ்சமாக நாங்கள் வந்து தனியாக கடுகு சேர்த்த மாட்டோங்க. அதனால் பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்திருக்கிறேங்க. முட்டை ஒரு ஆறு ஏழு முட்டை உடச்சி ஊற்றி உப்பு போட்டு, முட்டைக்கு தேவையான உப்பு போட்டு கலந்து எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் நிறைய சேர்த்துருக்குங்க, டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. அதுக்காக இப்போ ஒரு முட்டைக்கு ஒரு கரண்டி சாதம் அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து கிளறுனேங்க, அந்த அந்த கரண்டிலேயே ஒரு கரண்டி சாதம் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் ஒரு முட்டைக்கு. நம்ம ஆறு முட்டை போட்டிருக்கோம்னா இந்த கரண்டியில் ஆறு கரண்டி சாதம் எடுத்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகாய் எல்லாம் வதங்கி வரட்டுங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கிட்டோம். இப்போ முட்டை கலந்து வச்சுருக்கோம்லங்க, அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா அப்படியே முட்டையை வறுத்து விடலாம். நல்லா வறுத்துடக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு வறுவட்டதுக்கப்புறம் சாதத்தை போட்டு கிளறிக்கலாங்க. அப்போ தான் அந்த முட்டையோட ஃப்ளேவர் சாதத்தில் இறங்கும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. இது ஒரு சிம்பிள் ரெசிபி இருந்தாலும் இந்த அளவுக்கு சொல்கிறேன்னா டேஸ்ட்டாக வர்றதுக்காக சொல்கிறேங்க, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இப்போ சாதத்தை போட்டு கிளறிக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். நாங்கள் வந்து லெஃப்ட் ஓவர் ரைஸில் செஞ்சுருக்கிறேன். சூடான சாதத்தையே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் செய்யலாம். இந்த இதே உதிரி உதிரியாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் சாதம் வந்து சேர்ந்து இருந்தால் தான் பிடிக்கும். அப்படியே சாப்பிட்டு பழகிட்டேங்க. அதனால் ரொம்ப உதிரி உதிரியாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். எப்போயாவது தேங்காய் சாதத்துக்கு, இந்த மாதிரி முட்டை சாதத்துக்கு அந்த மாதிரி செஞ்சுருப்பேன். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆச்சு. நல்லா கிளறி எடுத்துட்டோம்னா போதும். உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க முட்டை சாதம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பாடு உதிரி உதிரியாக செய்கிற வீட்டில் பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும் இந்த முட்டை சாதம். சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.